சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு மயிலாடே வந்தாளா, மயிலாடே வந்தாளா.
நம்ம அம்மா விளையாடுறார், காளியாக நீலியாக சோழியாக ஓடி வருகிறார். ஏ டா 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 கோவிந்தா கோவிந்தா. அம்மா நடனமாடுறா தாயே நடனமாடுறா, நாங்கள் போட்ட பூஜையிலே நடனமாடுறா.
தாயே நாடமாடுறா, நாங்கள் போடு பூஜையிலே நாடமாடிவா.
அம்மா நடனமாடுறா தாயே நடனமாடுறா, நாங்கள் போட பூஜையிலே காளி நுரா தாயே நடனம். அம்மா முத்து குளிப்பவளே அடி உத்தமி பார்வதியே போடா போடா.
சாமி பார்வதியே,
அடி முத்து குளிப்பவளே அடி உத்தமி பார்வதியே
முத்துக்குளி பவாளி சாமி பார்வதியே.
கோவிந்தா. அம்மா முத்து நல்ல முத்து குளிப்பவளே அடி உத்தமிய அம்மா ஓடி வரா அடி முத்து குளிப்பவளே.
ஆமா ஆமா
அம்மா கண்டன என்றவளா கருமாரி எனவளா, அந்த கண்டனையே கண்டனையே என்றவளா அடி கருத்த நல்ல கருத்த நல்ல.
ஆமா ஆமா.
அம்மா கொட்டும் மூரத்திலே கொக்கரிக்கும் வேப்பலையா, கொட்டும் மூரத்திலே கொக்கரிக்கும் வேப்பலையா. ஓ ஆகாயே ரூபமாக ஆடி வரும் அங்காளம்மா,
ஆகாயே ரூபமாக ஆடி வரும் அங்காளம்மா.
ஆகாய ரூபமாக ஆடி வரும் அங்காளம்மா. அந்த ஆகா அம்மா எரியுதம்மா உன் சுடலே உன் சுடலே. மலையனூர் தேசத்திலே தேசத்திலே சுந்தரியால் ஆடி வரா அம்மா. அந்தரி சுந்தரி ஆதியாக நின்ற உமையே, இந்த அழகான கமலமுத்தூர் கிராமத்தில் புகழோடு வாழ்பவளே என் தாயை தீப்பாஞ்சி அம்மா. அம்மா ஆறாரோ அம்மனுக்கு ஆரீரோ அம்மா ஆரீரோ அம்மா ஆரிரோ அம்மா ஆரிரோ.
ஏலம்மா ஏலோ
அம்மா தங்க தொட்டிலே என் தாயாரை கண்ணூர் அம்மா. அம்மா
தாயாரை கண்ணுறங்கி
அம்மா மாணிக்க தொட்டிலே என் மாதாவை கண்ணுறங்கா.
மாணிக்க தொட்டிலே மாதாவை கண்ணுறங்கி.
அம்மா ஆரிரோ அம்மா
தாயே உலகால உமையவளே,
மகனே,
அம்மா
சக்தி ஒன்று சமயம் 16 விளங்கக்கூடிய அன்னை தீப்பாஞ்சம்மா தாயே, எங்களின் குடும்பத்தின் நிலைமையை பார்த்தாயா?
சமயம் 16.
நாடு இழந்து நகரம் இழந்து என்னுடைய காதலன் கண்ணிழந்து அதை பார்த்தாயா? அவருடைய தங்கை சுய நினைவையும் இழந்து உன் ஆலயத்தை தேடி ஓடி வந்திருக்கின்றோம் அம்மா.
அம்மா தாயே, லோகமாதா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, உன்னை வணங்காத நாளே கிடையாது.
மகனே, மகனே, உண்மைதான்
எங்களை ஏம்மா இப்படி சோதிக்கிறீங்க அம்மா?
மகனே.
இரு கண்களை தெரியாமல் இந்த உலகத்தில் அனாதையாக ஒரு குழனாக அலைகின்றேனே அம்மா. உடைய மனது கல்லாகி விட்டதா? நாங்கள் கத்தி கதறுவது உனக்கு காதுகளுக்கு கேட்கவில்லையா? உடைய காதும் செவிடாகி விட்டதா அம்மா?
மகனே, எனக்கு 1000 வீடுகளிலே உனக்கு 2 வீடு அளிக்கின்றேன், பெற்றுக்கொள்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கண்டேன் விட்டன் கழிவுக உருவம்
ஆஹா ஆஹா
அம்மா
தாயே, எனக்கு கண்ணொளி வந்து விட்டது, நான் கண்ணொளி வந்து விட்டது. நான் காண்பது கனவா அல்லது நினைவா? அம்மா, என்னை பத்தி கவலை இல்லம்மா. சின்ன சிறு வயதில் பெற்றெடுத்த தாய் தந்தை பிரிந்து, உடன் பிறந்த சகோதரர் பிரிந்து, இதோ பார்த்தனையா, சுய நினைவு இல்லாமல் பைத்தியமாக அலைகின்றாய் என்னுடைய தங்கச்சி. அவளையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் அம்மா.
அவளை
தங்கச்சி, தங்கச்சி, அம்மனை பாருமா, சாமி கும்பிடுமா, உட்காருமா, உட்காருமா.
அப்படியே பார்க்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓர் யானை கன்றை உமையால் திருமகனை போர் யானை கற்பகத்தை பேணினார். வராத சித்தி வரும் புத்தி தரும் புத்திர சம்பத்து தரும்
சுத்தி வரும் சம்பத்தம் தரும்.
சித்தி தரும் புத்தி தரும் உண்டானை.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும்.
நம்பிக்கை கொடுக்கும் வரும் துயராவும் அவன் முன்னே தடுக்கும்.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். அஞ்சேதல் ஒரு பாதம் எடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும்.
அவன் அசந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அம்மா தாயே, அது மட்டுமா, இந்த கமலபுத்தூர் கிராம மக்கள் அனைவரும் உடைய பிள்ளை அந்த விநாயக பெருமானுக்கு சிறப்பான ஒரு ஆலயத்தை அமைத்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி 48வது நாள் இந்த மண்டல பூஜையும் சிறப்பாக நடத்தினார்கள்.
மகனே, மகனே.
உன்னையும் உடைய மகனையும் வணங்கி வருகின்ற இந்த கிராம மக்கள் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் எல்லா செல்வம் பெற்று நலமாக வாழ உடைய அருள் இந்த கிராம மக்களுக்கு என்றோ நிலைத்து நிற்க வேண்டும் தாயி.
அப்படி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா, அது மட்டும் கிடையாது, எப்படி எங்க பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்தாயோ அதுபோல எனக்காக அவரும் அவருக்காக நானும் வாழ்ந்து வருகின்றேன்.
சேர்த்தனே.
உங்கள் முன்னிலையிலே எங்களுக்கு திருமணம் நடைபெறட்டும் அம்மா.
அப்படியா
அம்மா முத்தழகி, எப்படியோ இந்த தாயின் அருளால் எனக்கு கண்ணொளி கிடைத்து விட்டது, உனக்கும் பித்து தெளிந்து விட்டது.
மகனே? ஆமா மாமா, உண்மைதான் உண்மைதான்.
இருந்தாலும் நமக்கோ இந்த நிலை என்றால் நம்முடைய அண்ணனுடைய நிலைமை என்னானது ஒன்றுமே தெரியவில்லை அம்மா.
என்னானது என்று தெரியவில்லை கண்ணா.
என்ன அது ஏதோ சத்தம் கேட்கிறது, யாரது?
உண்மைதானடா?
நம்முடைய தங்கைக்கும் பைத்தியம் தெளிந்து நல்ல குணமாகிவிட்டால் அதற்கு காரணமே இந்த அன்னை ஆதிபரா சக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உடைய அருள்தான்.
யமன் தானா?
இப்பொழுது நம்முடைய தங்கையின் இந்த நிலைக்கு ஆளான அவருக்கே நம்முடைய தங்கையை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அண்ணா.
அப்படியா? யார் அவன்?
தவறா
யார் இவன்?
யார் இவனா? ஐயா, நாடு ஏந்தி நகர் ஏந்தி தன்னன் தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன் ஐயா. யாருமற்ற அனாதையாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்திலே ஈடுபட்டவன் ஐயா. நான்
பணங்கொல்லையா?
அனைத்திலும் ஈடுபட்டு தங்களுடைய குடும்ப நிலை கேட்ட பிறகு நன்றாக தெரிந்து கொண்டேன்.
என் தங்கைக்கு இந்த நிலைமை வர காரணம் நீதான்.
காரணமே வந்தான்.
அதிகாரம் விட மாட்டேன், விட அட நாசக்காரா,
சரிண்ணா, என்னன்னா செய்வது? அவருக்கே நம்முடைய தங்கையை திருமணம் செய்து கொடுத்தலாம்ண்ணா. கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேலம். அண்ணா, அது மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் எனக்கு ஆதரவு தந்தவள் இந்த மாலாதான்.
உங்கள் இருவருக்கும் திருமணம் ஆகட்டும்.
இருவருக்கும் திருமணம்.
அவசரப்பட்டு விட்டனடா. நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
அப்படியாகட்டும் அண்ணா.
தம்பி, இதற்கெல்லாம் இந்த காரணம் அந்த படுபாவி விட.
அந்த படுபாவி அவளை விடவே கூடாது. வாடிங்க.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மயிலாடே வந்தாலாம் மயிலாடே வந்தாலாம் மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு. ஆமா மாமா, நம்ம தான் அயல்நாட்டுக்கு போக போறோம். இது என் சக்கரத்துலாம் இங்கே கிடக்குறாங்க. நீங்களும் வீட்டுக்கு போல
ஏய் ஏய்
இவங்களாம் போக சொல்லலாம். என்ன கிடக்குது?
என்ன பிச்சைக்கார வாசனை அடிக்குது?
ஏய்,
இப்பதான் நான் ஃப்ரீயான நீ இப்பவே அயல்நாட்டுக்கு போக போறேன்.
எங்க பிரியா எங்க போற? எங்க போற?
டார்லிங் டார்லிங்,
எங்க போற?
எனக்கு இப்ப கூட வாங்க.
இப்பதான் எனக்கு மூடே வந்து.
இதுக்கெல்லாம் காரணமே நீ தான்.
மாமா விட்டு எங்க போற?
இவ்வளவு க்ளோஸ் ஆயிடு, இவ்வளவு க்ளோஸ். அங்க பாரு. ஐயோ ஐயோ, ஏண்டா நீ நாத்தி என் நாத்தனாரே மாவலியோ. இருடியா இருடி, முடி வலிக்குது.
தாலியார தாலியார தாலியார, யார் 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 கட்ட தாலி?
ஏய்
என்னங்க என்னங்க பாருங்க, என்னங்க என்னங்க என்ன பண்றீங்க?
ஏய், என்ன இங்க வாங்க. இப்படி வா, இப்படி.
ஆமா, அவ யாரு? ஒரு பெண்ணு. ஒரு பெண்ணை ஒரு ஆண் அடிச்சா நாட்டு மக்கள்லாம் தவறா பேசுவாங்க. அதனால உங்க தங்கச்சி கிட்ட கொடுத்து தகுந்த பரிசு நீ தான் கொடுக்கணும்.
யாரு நானா?
மாவலியோ மாவலி.
டேய், தபார் குத்துருவேன் எல்லாருக்கும் நான் இப்போ எல்லாரும்
ஏய்
ராஜா
அவளுக்கு நான் சப்போர்ட்.
ஏய்
நம்ம வீட்டுக்கு வந்துரு.
பொல்லாத பேசியே அடி வக்காலையில் மைக்காடாகி வதனைய திட்ட வந்த காசியே பொல்லாத பேசியே அடி என்னடி பெருமை பேசுறா தக்காளத்தி எதடி பெருமை பேசுறா. முத இவனை போடணும், உன்னாலதான் குடும்பம் கெட்டுதே.
ஐயோ
ஏய் மானகட்ட பொண்ண உன்ன.
ஆமா, அவன் ஒழுங்கா இருந்தா, அவன் ஒழுங்கா இருந்தா.
ஏய் ஏய்
ஐயோ என் பணத்தை.
அம்மா தாயே, எம்மா இந்த முடி மேல வந்துக்கிறது யாருமா? ஐயா
நான் அந்த கவுத்து சாப்பாடு.
ஐயா யாரு வந்துக்கிட்ட? எந்த ஊர் மாரியாத்தா? யாரு
யாரம்மா?
நான் யார் தெரியுமா? அடியே
யாரம்மா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த முடிமலை யார் தெரியுமா?
யாருமா?
நான் தாண்டி ஈரம் பேண வந்துக்கிறேன்.
டேய், அது நான் எதிர்படி இருக்கிற சீப்புடா.
என்னது என்னது?
நான் எதிரில் சீப்பு
அப்படியே ஒரே அடி.
வாரி போட மாட்டாங்க.
அவனுக்கு என்ன நாக்க
எதிர்படி.
ஏய் அவளை அடிக்காதீங்கடி. நோ நோ நோ, இரு இருடி.
அது சீப்பு நாயே, சீப்பு கட்ட நாயே, நாயே, சீப்பு கட்ட நாயே.
எம்மா என்ன மாதிரி யாரும் வாழாதீங்க. நான் போயிட்டு வரேன். பஸ் வந்து பேச நேரம் கிடையாது.
எப்படியா எப்படியா பில்லு கொடுக்காத போச்சு எப்படியா?
ஏய் தானே உனக்கு சாவ போது நான் தான் பில்லு பையா. இது வரையும் அவங்க தான் வந்தேன். போயிட்டு வா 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 வா.
இனிமேல் இந்நாட்டை ஆள்வதற்கு நான் தகுதியற்றவனாக போய்விட்டேன். இனிமேல் நீங்கள் இருவரும் நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்ய வேண்டும்.
ஓட்டுங்க பஸ் போயிட்டான்.
என்னங்க?